தோல்வி விரக்தியில் பென் ஸ்டோக் வந்துட்டு ஒரு விபரீத முடிவு எடுத்திருக்காருங்க. சேம் டைம் அதாவது உங்கள் காலில் விழுகிறேன், இந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவன் குடும்பத்திலையும் பல பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு ஓரம் வச்சுட்டு விளையாட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும் சீனியர் வீரர்கள் என்று ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான பாயிண்ட் பேசியிருக்காரு. ரோஹித் சர்மாவை கண்கலங்க வச்சிருக்காருங்க, ஒரு சிறுவன் என்றே சொல்லலாம். இந்த ஆல் நியூஸை வந்துட்டு நம்ம குயிக்காக பார்க்கலாம், ஓகேவா? என்னைக்கு பென் ஸ்டோக் வந்துட்டு கேப்டன் பதவியை டெஸ்ட்டில் எடுத்தாரோ இதுவரை அவர் தோத்ததே கிடையாதுங்க. எந்த ஒரு சீரீஸுமே விட்டதே கிடையாது டெஸ்ட் சீரிஸ், ஓகேவா? ஓவரால் ஏழு தொடரில் நாலு சீரிஸ் வின் பண்ணியிருக்காரு, மூணு சீரிஸ் ட்ரா பண்ணியிருக்காரு. பட் அதை வந்துட்டு பிரேக் பண்ணதுனால இந்தியா எட்டாவது தொடர் வந்துட்டு பிரேக் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். ரொம்ப தெனாவட்டாக இருந்தாங்க. அவங்க டெஸ்ட்டையே பேஸ்பால் மாதிரி தான் விளையாடுவாங்க. பட் பேஸ்பால் டீமை வந்துட்டு பெண்டை கழட்டிட்டாங்க என்று சொல்லாங்க. இந்த நிலையில் பென் ஸ்டோக் வந்துட்டு நான் கேப்டன்சியை ரிசைன் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய மண்ணில் இந்தியாவை வின் பண்ண முடியாது, இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் மண்டைக்குள்ளே போட்டு குழப்பினது இந்திய ஸ்பின்னர் தான். இந்த ஜடேஜா, அஸ்வின், குல்தீப் யாதவ் இவங்க பவுலிங்கை ஒன்றுமே பண்ண முடியலை, அதாவது ரன்னே அடிக்க முடியலை, பேஸ்பால் மாதிரி எங்களால் விளையாட முடியலை. டெஃபினட்டாக அவங்க மூணு பேர் இருக்கிற இருக்கிற ஃபார்முக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இந்திய மண்ணிலலாம் ஸ்பின்னரை மீறி எங்களால் ஜெயிக்க முடியாது. மேலும் இந்திய டீமோட இளம் பேட்ஸ்மேன்கள் அந்த Jurel, Sarfaraz Khan and same time Jaiswal இவங்க வந்துட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டாகவே விளையாட மாட்டாங்க, டி டுவெண்ட்டி ஓடிஐ ஃபார்மேட் மாதிரி விளையாடுறாங்க. இவங்களை மீறி வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். இந்தியாவை இந்திய மண்ணில் ஜெயிக்க முடியாது, இது அவங்க கோட்டை தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு கண்டிஷனில் போய் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்திய மண்ணில் வந்துட்டு டச் கூட பண்ண முடியலை. அதனால தாங்க அவர் கேப்டன்சியை வந்துட்டு ரிசைன் ப பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. காரணம் என்னென்னா, இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவை ஜெயிச்சுட்டு தான் போவேன், இதுதான் என்னோட இலக்கு, அப்படி இல்லைன்னா கேப்டன்சியை ரிசைன் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தார். அந்த முடிவை சற்று முன் எடுத்திருக்காருங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நம்ம ரோஹித் சர்மா வெற்றிக்கு பிறகு என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது சீனியர் பிளேயர்கள் வந்துட்டு கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்ணி கிரிக்கெட் கிரிக்கெட்டை வந்து விளையாடுங்க. அதாவது விராட் கோலி போயிட்டாரு, பும்ரா போயிட்டாரு, கே எல் ராகுல் போயிட்டாரு, இப்படி ஒவ்வொரு பிளேயரும் கா காயம் காரணம் காட்டிட்டு நீங்கள் போனீங்கன்னா நானும் போயிட்டா என்ன பண்ணுறது? இந்திய டீமை எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிளேயர்களை கொண்டு வரணும். அதுக்கு வந்துட்டு சீனியர் பிளேயர்கள் பங்களிப்பு இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு குடும்பத்திலையும் எனக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தூ ஓரம் கட்டிட்டு தூரத்தள்ளி போட்டுட்டு டெஃபினட்டாக இந்திய டீமுக்காக நம்ம உழைக்கணும். நீங்கள் யங்ஸ்டராக இருக்கும்போது இந்திய டீமில் விளையாடணும்னு உங்கள் கனவு இருந்தது. இப்போ ஒரு ஒரு பக்கம் வளர்ந்தவொன்னே ஐபிஎல்லை ஃபோக்கஸ் பண்ணியே உங்கள் டார்கெட் போகுதே தவிர இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் மேலே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு உங்கள் காலில் கூட விழுகிறேன் அப்படின்னு ரோஹித் சர்மா பேசியிருக்காருங்க. இவங்க விராட் கோலி, பும்ரா, கே எல் ராகுல் இவங்க அனைவரையுமே சுட்டி காமிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மாவோட இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தானா கமெண்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்துட்டு இந்திய பிளேயர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக man of the match award ஜூரலுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. Dhurv jurel அவர் தாங்க வேற லெவல். அதாவது சின்ன பையனாக இருந்தாலும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸான பேட்டிங் வேற லெவல் என்று தான் சொல்லணும். அழுத்தமான சூழலிருந்து சூப்பராக வின் பண்ணி கொடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. ஒரு ஏழாவது பேட்ஸ்மேனாக இறங்கி ஃபினிஷர் ரோலில்.
பட் அவருக்கு தான் man of the match award வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் மேன் ஆஃப் the match அவார்டை வந்துட்டு அவர் ரோஹித் சர்மா கிட்ட தாங்க கொடுத்தாரு. ரோஹித் சர்மா வர சொன்னார். ரோஹித் சர்மா இல்லைன்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். கிரிக்கெட்டில் இப்படி ஒரு பிளேயர் இருந்திருக்காரா, ரசிகர்களுக்கு தெரியாமல் போயிருக்கும், என்னோட அம்மா அப்பாவுக்கே தெரியாமல் போயிருக்கும். என்னோட திறமையை வந்துட்டு மேம்படுத்தினது இவனும் சூப்பராக விளையாடுவான்னு என்னையை கொண்டு வந்தார் பார்த்தீங்களா ரோஹித் சர்மா, அவருக்கு தான் இந்த அவார்டு போய் சேரணுமே தவிர இந்த அவார்டுக்கு நான் ஒரு தகுதியான ஆள் கிடையாது. இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா தகுதியாக, அதற்கு வாய்ப்பு கொடுத்தது அவர் தானே, அப்போ அவருக்கு தான் இந்த அவார்டு போய் சேரணும்னு ரோஹித் சர்மாவை கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணார். ரோஹித் சர்மாவுக்கு கூஸ் பம்ப் ஆயிடுச்சு, கண் கலங்கிட்டார் என்றே சொல்லாங்க. இதை இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லப்போனால், ஒரு பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், அவங்க அப்பாவுக்கு ஒரு வேற லெவல் சந்தோஷமாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் அதாவது ஜூரல் வந்துட்டு சிறப்பாக விளையாண்டு man of the match award வாங்கினோன்னே இவர் ரோஹித் சர்மா கண் கலங்கிட்டார் என்றே சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மா தான் முழுக்க முழுக்க இவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.